Hi friends, welcome to Vedha's mini kitchen. நம்ம இன்றைக்கி thiruvathirai kali செய்யலாங்க. நம்ம முதல்லலாம் அரிசியெல்லாம் ஊற வச்சு ஆட்டி எடுத்து முதல்ல செய்வாங்க. இப்போ ஈஸியாக 10 நிமிஷம் செய்கிற மாதிரி அரிசியை ஊற வச்சு லைட்டாக களைஞ்சா போதும், வறுத்து செய்யலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதில் ஒரு டம்ளர் அரிசிங்க, ஒரு டம்ளர் கொஞ்சம் உள்ளடக்கி எடுத்துக்கிறேன். ஒரு 200 கிராம் அரிசி எடுத்திருக்கேன், பச்சரிசி. இது நம்ம தண்ணியில் நல்லா அலசி உலர்த்தி எடுத்து வந்துக்கலாம். சுத்தமாக தண்ணி வடித்து பாருங்க, இது நல்லா தண்ணி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இதை நான் வந்து ஒரு வாணலியில் போட்டு லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம ஏன் வறுக்கிறோம்னா, இந்த களி வந்து thiruvathirai kali செய்கிறோம். அதுக்கு வந்துட்டு நம்ம பச்சரிசி இது புழுங்கலரிசி போட்டோம்னா வலுவலுன்னு இருக்கும். எந்த அரிசி போட்டாலுமே வறுக்காமல் போட்டோம்னா கொஞ்சம் வலுவலுன்னு இருக்கும், பிசின் மாதிரி. கொஞ்சம் லைட்டாக வறுத்து போட்டோம்னா நல்லாயிருக்கும், எடுத்து கையில் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதே இன்னொரு மெத்தட்லேயும் செய்யலாங்க. ஊற வச்சு ஆட்டி நல்லா பரபரன்னு குரணை பதத்தில் ஆட்டி எடுத்தும் செய்யலாம். பாருங்க, தண்ணியெல்லாம் வடிஞ்சிச்சு பார்த்தீங்களா, சுத்தமாக ட்ரை ஆகிடுச்சு. நம்ம இதை கொஞ்சம் வறுத்துக்கலாம். லைட்டாக பொரியிற மாதிரி வறுத்துக்குவோம். அடுப்பு கொஞ்சம் ஸ்லிம்லேயே வச்சு வருங்க. பாருங்க, நல்லா வறுத்துச்சு. நம்ம இதையே ஒரு தட்டுக்கு மாற்றிக்குவோம். இது 2 நிமிஷம் ஆறட்டும். இது பாருங்க, உதிரி உதிரியாக வருது. இது நம்ம வந்து கொர கொரன்னு, அதாவது இந்த ரவை பக்குவத்தில் அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சியில் போட்டு கடாயில் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாங்க. முந்திரி பருப்பு உள்ளே சேர்த்துக்குவோம். இது கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸிங்க, 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நீங்கள் இது களியை. நான் குக்கர் வச்சுக்கிறேங்க அடுப்பில். நான் இதில் 3/4 டம்ளர் தான். நீங்கள் குக்கர் வானொலி கூட வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. நான் இதில் 3/4 டம்ளர் அரிசி எடுத்து அதில் 1க்கு 2ங்கிற பக்குவத்தில் இல்லை 1க்கு 3 ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் நல்லா ஆட வாடலாம் வேகும். நான் 3 டம்ளர் ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது வந்துட்டு நான் 1க்கு 2ங்கிற பக்குவத்தில் வெல்லம் உடச்சி போட்டிருக்கேன். இது நல்லா கரையட்டும். பாருங்க, நல்லா கரைஞ்சிருச்சு. இது நல்ல வெல்லம். இதில் வந்துட்டு இது சுண்ணாம்பு இதெல்லாம் கலக்காத வெல்லம், இதில் மண் இருக்காது. இப்போ வந்து நான் இந்த அரைச்சேன் பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, சிறு ரவை பக்குவத்தில் அரைச்சி எடுத்துருக்கிறேன். இது உள்ளே சேர்த்துக்குவோம்.
கட்டி வருதுன்னு பயந்துக்காதீங்க, நல்லா கலக்கிட்டே இருங்க. அடுப்பு கொஞ்சம் ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சிங்கன்னா தான் அடி பிடிக்காது, ஒரே பக்குவமாக வேகும். ஹையில் வச்சோம்னா சீக்கிரமாக வந்து தண்ணி சுண்டிரும், ஆனால் வந்து வெந்திருக்காது. அதனால் நம்ம ஸ்லிம்லேயே வச்சு செய்வோம். பாருங்க, அப்படியே கட்டியாது பார்த்தீங்களா? நல்லா இதில் வேகட்டும். நெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். பாருங்க எப்படி கட்டியாயிட்டு வருது பாருங்க, குருடே விழுகலை பாருங்க. ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு, கெட்டி மாவு பாருங்க. ஏலக்காய் பொடி சேர்த்துக்குவோம். நம்ம அந்த முந்திரி வறுத்து வச்சோம் இல்லையா, அதையும் உள்ளே சேர்த்துக்குவோம். நெய் ஒன்று கொஞ்சம் விட்டுக்கலாங்க. பாருங்க, புழுங்குது பாருங்க. உங்களுக்கு வந்து அடி பிடிச்சிருந்து நீங்கள் பயமாக இருந்துச்சுன்னா நம்ம பிரியாணிக்கெல்லாம் தம் போடுவோம் தெரியுங்களா, கீழே வடை சட்டி அடி பிடிச்சிக்குன்னு உங்களுக்கு பயமாக இருந்துச்சுன்னா நம்ம பிரியாணிக்கெல்லாம் தம் போடுறதுக்கு தோசைக்கல் வைப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி ஸ்லிம்மில் வச்சு தோசைக்கல் வச்சு ஒரு 5 நிமிஷம் இந்த பாத்திரத்தை மேலே வச்சுங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தை செய்கிறீங்களோ, கடாயோ குக்கரோ எதுனாலும் சரி, வச்சு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படியே சீம்பு மாதிரி வந்துடும். கட்டியே விழுகல பாருங்க, நல்லா வெந்துருச்சு. நம்ம ஒரு 2 நிமிஷம் வந்து ஒரு தட்டம் போட்டு மூடி வைப்போம். அடுப்பை ரொம்ப ஸ்லிம்மில் வச்சு நம்ம 2 நிமிஷம் இருக்கட்டுங்க. ரொம்ப நேரம் வேண்டியதில்லை, 2 நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா புளிங்கிக்கும். பாருங்க, களி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. 5 நிமிஷம் செஞ்சிடலாங்க. ஈஸியான திருவாதிரை களி. இப்படி கையில் ஒட்டாமல் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.